ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு இப்பொழுது ஒரு பெரிய உதவி தேவைப்படுகிறது. அது பண உதவியாக இருக்கிறது. யாரிடம் கேட்டு அதை பெற்று நாம் சமாளிக்கப் போகிறோம் என்று நீ நினைக்கிறாய். ஒரு காலத்தில் உன்னிடம் இருந்த பொழுது யார் கேட்டாலும் எதற்காக என்ற கேள்வி இல்லாமல் நம்மால் உதவி செய்ய முடிகிறதே என்ற எண்ணத்தில் நீ அவர்களுக்கு உதவி செய்தாய். ஆனால் இன்று உன் நிலையோ மாறிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இன்று பணம் தேவைப்படுகிறது. அதை யாரிடம் கேட்பது, எப்படி கேட்பது, அப்படியே வாங்கினாலும் எப்படி திருப்பி தருவது, என் நம் கேட்டால் உதவி என்று கேட்டால் யாராவது தருவார்களா என்று பல கேள்விகள் உன்னுள் இருந்து கொண்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று நீ போய் கேட்டவுடனேயே அனைவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இல்லை என்று தானே சொல்கிறார்கள். நீயும் கேட்காத ஆள் இல்லை, பார்க்காத பெயர்கள் இல்லை. ஆனால் உனக்கு உதவி செய்வதற்கோ யாரும் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் நீ செய்த உதவியை கூட அவர்கள் மறந்து விட்டார்கள். உன்னிடம் வந்து இல்லை என்று நின்ற பொழுது உன்னால் என்ன முடியுமோ அதை கொடுத்தாய். இதுதான் என்னால் முடியும், தப்பாக நினைக்க வேண்டாம் என்ற எண்ணத்தோடு கொடுத்தாய். ஆனால் இன்று அவர்கள் அதை கொடுக்க கூட தயங்குகிறார்கள். ஏன் உன்னிடம் வாங்கியவர்கள் கூட அந்த பணத்தை திருப்பி தரக்கூட அவர்கள் அருகதை இல்லாமல் இருக்கிறார்கள். என்ன செய்வது? உன்னுடைய நிலையை அவர்கள் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. ஏனென்றால் அவர் அவர்கள் இன்று சரியான நிலைக்கு வந்துவிட்டார்கள். உன்னுடைய நிலை சரியில்லை என்றவுடனே கேலியும் கிண்டலுமாக உன் வாழ்க்கையை சிதைக்க பார்க்கிறார்கள். உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன்னை அவமதித்து அவமதிப்பதும் அவமானத்திற்கு உட்படுத்துவதுமாக அவரவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உடனே அடுத்தவர்களுக்கு எந்த முறையிலேயாவது தெரியப்படுத்தி விடுகிறார்கள். அவர்கள் உடனே நீ கேட்ட கேட்பதற்கு முன்னாலேயே அவர்களுக்கு விஷயம் தெரிந்து விடுகிறது. அதனால் அவர்களும் இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். உன் வாழ்க்கையின் நிலை மாற்றத்தை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஏனென்றால் நீ இருக்கும் பொழுது கொடுத்ததை அவர்கள் மறந்து விட்டார்கள். இப்படிதான் நன்றி கெட்ட உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உதவி என்று வந்து நின்றவுடனேயே அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்தாய். ஏனென்றால் அவர்கள் அழக்கூடாது, வருத்தப்படக்கூடாது என்று நினைத்தாய். ஆனால் இன்று நீ வருத்தப்படுவதோ நீ அழுவதோ அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே உதவி செய்தவர்கள் மறந்து உதவி செய்தவர்களை விட உதவி வாங்கியவர்கள் உடனே மறந்து விடுகிறார்கள். ஏனென்றால் திரும்ப அவர்கள் கொடுக்க வேண்டி வந்தால் அவர்கள் கண்டும் காணாமல் போய்விடலாம் என்ற எண்ணம் இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாமலா இருக்கும். இருந்தாலும் அவர்கள் மனசாட்சியை மறந்து விடுகிறார்கள். உன்னுடைய நிலையை இன்று பார்த்தவர்கள் யாராக இருந்தாலும் தானாக வந்து உதவி செய்வார்கள். ஆனால் அப்படி யாருமே உனக்கு உதவி செய்யவில்லை.
எப்படியோ நீயே சமாளித்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் கூட அவர்கள் என்னமோ உன்னை உதவி செய்தவர்கள் போல ஏ கே கேலி பண்ணுகிறார்கள். அந்த கேலியானது உன் காதிற்கு வரும் பொழுது உன்னுடைய வேதனையானது அதிகரிக்கிறது. அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. யாராக இருந்தாலும் ஒருவரை அழ வைத்து பார்ப்பது அழகு கிடையாது. அவர்களை வாழ வைக்கவில்லை என்றால் கூட அவர்களை அழ வைக்கக்கூடாது என்பது விதி இருக்கிறது. ஒருவர் கண்ணிலிருந்து வரும் ஒரு கண்ணீர் சொட்டானது பெரிய பாவ செயல்களுக்கு ஆளாக்கப்படுகிறது. அதை யாருக்கும் தெரியவில்லை. தேவை என்றால் மட்டுமே அவர்கள் கண்ணீரை விட வேண்டும். அந்த தேவை எதற்காக என்றால் தன்னால் தாழ முடியாத துக்கத்தை அடையும் பொழுது மட்டுமே அவர்கள் அந்த கண்ணீரை வெளிப்படுத்துவார்கள். அப்படி இருக்கும் பொழுது யாராலும் யாராலும் மற்றவர்களால் மற்றவர்களால் அவர்களுக்கு இந்த அவமானமும் சிறுமையும் வரும் பொழுது அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டால் அது அவர்களுக்கு அல்ல, அந்த யார் யாரின் மூலம் அழுகிறார்களோ அவர்களை போய் சார்கிறது. அப்பொழுது அவர்களுக்கு பாவக்கருமா சுற்றி கொள்கிறது. பார்ப்பதற்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம். சக்க நேரத்தில் அந்த பாவமானது அவர்களை அடித்துவிடும். அது அவர்களுக்கு அவர்களால் வந்த கண்ணீராக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதை நீ புரிந்து கொள். அதற்காக நீ அழும் அழுகையானது வீணா வீணாகிவிடும் என்று நீ நினைக்காதே. அவர்களுடைய வாழ்க்கைக்கு அது பாழாக வந்து மாறிவிடும். அவர்கள் வாழ்க்கையே பாலைவனமாக ஆக்குவதற்கு அவர்களே வழிவகுத்து கொள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். நம்மால் யாருமே அழக்கூடாது என்று ஒருவன் நினைத்தால்தான் அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்காக அவனுடைய பொருளை கொடுக்க வேண்டும், அவன் அடுத்தவர்களை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்ற அர்த்தமெல்லாம் கிடையாது. மற்றவர்கள் தன்னால் துன்பப்படாமல் இருந்தாலே போதும். நீ கொடுத்துதான் துன்பத்தை நிறுத்த வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. உன்னால் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடலாம். அதற்காக கேலியும் கிண்டலும் செய்து அவர்களை அவமானப்படுத்தக்கூடாது என்பதுதான் விதி. அதை விட்டுவிட்டு அவர்கள் இன்று உன்னை எத்தனையோ முறை கேலியோ கிண்டலோ செய்து அவர்கள் வாழ்க்கைக்கு வரும் துன்பங்களை மறந்து பேசிவிட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அது உனக்கு வந்து சேராது என்பதனை நீ மனதில் நினைத்துக்கொள். அவர்கள் செய்த துன்பமானது அவர்களுக்குத்தான் வருமே தவிர உனக்கு அல்ல. உன்னை ஒரு சிறிது நேரமாவது நினைத்திருந்தார்கள் என்றால் உன் வாழ்க்கைக்கு எந்த விதத்திலாவது ஒரு விதத்தில் உதவி செய்திருக்க முடியும். ஏனென்றால் நீ பெரிய உதவியாக கேட்கவில்லை. இன்று உனக்கு தேவைப்படும் சிறு தொகையை தான் கேட்கிறாய். அவர்கள் அதற்கு கொடுக்காமல் போனாலும் அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்தவர்களிடம் சொல்லி கேலியும் கிண்டலும் பேசுவது என்பது வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. அது புரியாமல் அவர்கள் செய்து விட்டார்கள். செய்யாமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்லை, செய்து விட்டார்கள். அதற்கான பாவத்தை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். நீ சிறிதும் கலங்காதே, எதற்காகவும் அழுகாதே. நீ நீ பொழுது விடிந்தால் நீ உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டு நீ நீ உன் வேலையை பார்த்து சரிவர நீ செய்து கொண்டு அமைதியாக காலத்தை கடந்து வா. தானாக அவர்களுக்கு பழியும் பாவமும் வந்து சேரும். அப்பொழுது கரம் கொடுக்க கூட ஆள் இல்லாமல் தவிப்பார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இறைவன் உடனே உதவி செய்கிறான் என்றால் அவர்களுக்கு பாவத்திலும் புண்ணியம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆனால் சிலருக்கோ பாவம் இருந்து கொண்டே இருக்கும். எந்த விதத்திலும் இறைவன் கை கொடுத்திருக்க மாட்டான். அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் பாவத்தில் கர்ம வினைகள் அதிகமாக இருக்கிறது, புண்ணியம் இல்லை என்று. அப்பொழுது இறைவன் நிச்சயமாக நின்று துணை இருக்க மாட்டான். தானாகவே கஷ்டப்பட வேண்டும் என்ற விதியில் அவர்கள் வந்திருப்பார்கள். யாருடைய உதவியும் இருந்திருக்காது. ஆனால் அவர்களுக்கு பேசும் வார்த்தைகளோ மிகவும் கடினமான வார்த்தைகளாக இருக்கும். அந்த வினைகளானது அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். ஏனென்றால் தேவையில்லாத வார்த்தைகளை விடுபவனை அந்த வாழ்க்கைக்கும் தேவையில்லாத கஷ்டங்களை அவன் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் விதி. அதனால் அவர்கள் எப்படியோ போகட்டும், நீ உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு நீ இரு. உனக்கு உதவி இல்லை என்று நினைக்காதே. உனக்கு மிக விரைவிலேயே இந்த வாராகி ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் நீ வருத்தப்படாதே. உனக்கு அனைத்துமே இந்த வாராகிதான் என்ற நினைப்பை வைத்துக்கொண்டு யாரிடமும் எந்த உதவியும் கேட்காதே. உன் நீ உதவி கேட்டால் மட்டும் என்ன செய்துவிடப் போகிறார்கள்? அதனால் நீ கேட்காமல் இருந்து உன் கௌரவத்தை காப்பாற்று. அதுவே பெரிய விஷயம். என்ன நடந்துவிடப் போகிறது? தலைமேல் தலைக்கு மேல் எந்த பாரத்தை வைத்து கொண்டால் அது மிகவும் கடினமாக தான் இருக்கும். அதனால் நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் சுமப்பதற்கு இந்த வாராகி இருந்து உன்னுடைய கஷ்டங்களை படிப்படியாக குறைக்கிறேன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுகிறேன். நீ தைரியமாக இரு. நான் துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.